Hi friends, இன்றைக்கி நிம்மு குக்கிங் vlogsல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிம்மு குக்கிங் vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சூப்பரான சப்பாத்தியும் ஒரு தக்காளி தொக்கும் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஆஷிர்வாத் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு 2 கிளாஸ் மட்டும்தான் போட்டு நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், சீரகம் எடுத்திருக்கேன். இதில் மாவில் போட்டு பிசைகிறதுக்கு இது தேவையான அளவு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஓமமும் எடுத்துக்கலாம். ஓமெல்லாம் எதுக்கு நான் சேர்க்குறேன்னா, கேஸ்ட்ரிக்காக இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் 2 கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓமமும் சேர்த்துக்கலாம். நான் ஏன் இதில் ஓமம் சேர்க்குறேன்னா, கேஸ்ட்ரிக்காக இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நான் ஓமமும் சீரகமும் சேர்க்குறேன். இப்போ ஓமம் சேர்த்தாச்சு, சீரகமும் சேர்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்து கையால் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். நாம் பிசைகிறதுக்கு தண்ணி ஊற்றி பிசைகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆயில் சேர்த்துட்டு பிசைஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும் மாவு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. நான் உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம கோதுமை மாவு பிசையும் போது ஓமமும் சீரகமும் நம்ம சேர்க்கும்போது கேஸ்ட்ரிக்காக இருந்தால் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இது வந்துட்டு கேஸ்ட்ரிக் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. மாவு நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஃபஸ்ட்டே நம்ம மாவு கூட எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பிசைங்க. தண்ணி ஊற்றி மாவு நல்லா சாஃப்டாக வரும். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஈரத்துணி போட்டு மூடி வச்சிடலாம். நான் தட்டு போட்டு தான் மூடி வச்சேன், ஆனால் சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ சப்பாத்தி கூட மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு தக்காளி தொக்கு செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் கடாய் வச்சு 3 ஸ்பூன் வர மாதிரி நான் ஆயில் ஊற்றிட்டேன்.
இப்போ இது கூட சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்தும் சேர்த்துக்கலாம். இது கூட உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துட்டு வந்துடலாம். என்னோடய வீடியோ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய பேஜை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றும் போது நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய வீடியோ மூலமாக உங்களுக்கு எதனா என்கிட்ட கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் எதனா குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, என்னோடய வீடியோ தொடர்ந்து வரணும்னா அதையும் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நான் போடுவேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் மிளகாத்தூள் எப்படி அரைக்கணுன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் உங்களுக்காண்டி அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். தக்காளி தொக்கு எப்போவுமே கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்படியே விட்டுடலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிருச்சு தக்காளி தொக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ வந்து சப்பாத்தி நல்லா பிசைஞ்சாச்சு, நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ அதை தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை நல்லா காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் ஊற்ற வேணாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கல்லில் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ரெண்டு சைடுமே திருப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆயில் ஊற்றினோம்னா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நிம்மு குக்கிங் விளாக்ஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Then like and share பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.